வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இருந்தால் தான் ஒரு நல்ல கணவன் மனைவி, ஆர் இந்தந்த விஷயங்கள் இருந்தால் தான் ஒரு நல்ல கணவன் மனைவியாக வாழவே முடியும் அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கோம். ஆக்சுவலி உண்மை என்னன்னா, ஒரு இருபது இருபத்தி ஐந்து வருடம் ஒற்றுமையாக அன்பு காதலோடு வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன் மனைவியை பார்த்தா அவங்க கிட்ட நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிற எந்த ஸ்ட்ராட்டஜியுமே அவங்க ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. They were leading their life on their own way. நம்ம எதிர்பார்க்கிற அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள அவங்க பொருந்தவே மாட்டாங்க. பட் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்தந்த சில விஷயங்கள் எல்லாம் நம்ம ஸ்பௌஸ் கிட்ட இல்லை ஆர் நம்ம ரிலேஷன்ஷிப்ல இல்லை, அப்போ நம்ம ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம் போலன்னு நினைச்சுக்கிறோம். ஆக்சுவலி நம்ம சக்சஸ்ஃபுல் கப்புள்ஸ் அப்படின்னு நினைக்கிற பல டிகேட்ஸா வாழ்ந்துகிட்டு இருக்கிற எல்லாருமே நம்ம எதெல்லாம் தவறு, அவமரியாதை, துரோகம் மன்னிக்கவே முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த எல்லா கருமத்தையும் அவங்க கிராஸ் பண்ணி தான் வந்திருக்காங்க. சும்மா கடனேன்னு கடமையேன்னு வாழ்ந்தவங்களை பத்தி நான் இங்க பேசல, கடைசி வரை அன்பு காதலோடு வாழ்ந்தவர்களை பத்தி தான் சொல்றேன். கணவன் மனைவினா இப்படித்தான் வாழணும்ன்றதுக்கான ரோல் மாடல் இங்க யாருமே கிடையாது. அப்படி ரோல் மாடலா எடுத்துக்கணும்னா அவர்களுக்குள் இருக்கும் எல்லா இம்பர்ஃபெக்ஷன்ஸோடையும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு இறுதி வரை அன்பு காதல் குறையாம நிலைச்சிருக்கிறவங்க தான் பர்ஃபெக்ட் கப்பிள்ஸ்க்கான role models. For example, initial ஸ்டேஜ்ல பொய் சொல்றது, breaking trust, partiality, disrespectful behaviours, taking light, detachment at times, இது எல்லாமும் கலந்ததுதான் கணவன் மனைவி வாழ்க்கை. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி purest love, fullest care, hundred percent loyalty, zero percent disrespect, crystal clear planning, constant appreciation, consistent success, இதெல்லாம் கனவுல கூட நடக்காது. பிளஸ் ரிலேஷன்ஷிப் அட்வைசஸ்ல கணவன் மனைவிக்குள் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணாமல் இருந்தா சண்டைகள் தவிர்க்கலாம்னு சொல்றது எல்லாமே அவேர்னஸ்க்காகத்தானே தவிர அதை முற்றிலும் தவிர்க்க முடியுமான்னு கேட்டா it is practically difficult. But இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பிரச்சனைகள் வருவதற்கான ஃப்ரீக்குவன்சியை குறைக்கலாம் என்பது உண்மை. அண்ட் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்குள்ள இது இது பண்ணா இன்னும் பெட்டரா இருக்கும்னு சொல்றதும் அதை கேட்டுட்டு இம்மிடியட்டா சுவிட்ச் போட்ட மாதிரி மாறிட முடியுமானா நிச்சயமா முடியாது. பட் நம்ம சில நேரம் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கும் நேரங்களில் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும்போது அது கை கொடுக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப் அட்வைசஸ் என்பது உங்க பிரச்சனைகளின் தீவிரத்தை குறைப்பதற்கான பேலன்ஸ்டு டயட்டாகத்தான் அதை பார்க்கணுமே தவிர அது ஃபுல் டைம் ஃபாஸ்டிங் மெத்தட் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஹஸ்பண்ட் ஒரு நாள் கூட நமக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்தது இல்லையே, ஒருவேளை இவருக்கு நம்ம மேல அன்பே இல்லையோ, அண்ட் கல்யாணமாகி இவ்வளவு நாள்ல நம்ம மனைவி நமக்கு ஒரு தோசை கூட சுட்டு தந்தது இல்லையே, ஒருவேளை நம்ம ஒய்ஃபுக்கு நம்ம ஓவரா இடம் கொடுத்துட்டோமோன்னு இப்படி எல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. ஸோ நீங்க பார்க்கிற கேட்கிற எல்லா விஷயங்களையும் லைஃப்ல அப்ளை பண்ணி பார்க்கணுங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. இதுக்கு பேர் தான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது. அண்ட் ஒன் மோர் திங், Respect in your relationship அப்படின்னா, respect in your relationship means recognising your partner or valuing your partner. மற்றபடி சந்தோஷமா இருக்கும்போது மானே தேனே பொன்மானே எல்லாம் எப்படி இயல்போ, அதே போல கோபமா இருக்கும்போதும் நாயே பேயே எல்லாம் இயல்புதான். பட் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் பார்க்கிற பழகுற கப்பிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, ச்சே இவங்கெல்லாம் எவ்வளோ டீசெண்டா இருக்காங்க பாரு, அந்த அம்மா அவரை எவ்வளோ ரெஸ்பெக்டோட ட்ரீட் பண்றாங்க, அந்த சார் அவங்க ஒய்ஃப்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ச்சே நம்ம தான் ஏமாந்துட்டோம் போலன்னு நினைச்சுக்க வேண்டியது. ஆக்சுவலி உங்க முன்னால டீசெண்டா நடந்துக்கிற எல்லா கப்புள்ஸும் உங்களை பார்த்து, ச்சே வீட்டுக்கு வந்தவங்கள பாரு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் எப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, வெளியே சொல்லாமலேயே இவர் என்ன நினைக்கிறாருன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருது, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு இவங்களுக்கு புரிஞ்சிருது, இப்படி ஒரு கப்புள்ஸ பார்த்ததே இல்லப்பா, ஹம் நமக்கும் தான் வாச்சிருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. எப்போதுமே அக்கறைக்கு இக்கறை பச்சையாத்தான் தெரியும். அதே மாதிரி வெளியில தங்களை ஹாப்பியா பிரசன்ட் பண்ணிக்கிற எல்லாருக்கும் பிரச்சனையே இருக்காது போலன்னு நினைச்சுக்க கூடாது. இன்னைக்கு நீங்க ச்சே வாழ்ந்தா இவங்கள மாதிரி வாழணும்பா, கிடைச்சா இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கணும்பா, ஆர் கிடைச்சா இப்படி ஒரு ஒய்ஃப் கிடைக்கணும்பான்னு நினைக்கிற எல்லோருடைய வாழ்க்கைக்கு பின்னாடியும் நிறைய வலிகள், அவமானங்கள், ஏமாற்றங்கள், தியாகங்கள் இருக்கும். சோ அவங்கள பார்த்து நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கலையேன்னு ஏங்கறத விட்டுட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னா இதுக்கு பின்னாடி எவ்வளவு ஒரு கண்ணீர் கஷ்டங்கள் கடந்து வந்திருப்பாங்கல்ல. சோ நம்முடைய கஷ்டங்களும் பெர்மனன்ட் கிடையாதுன்னு யோசிச்சா உங்கள் வாழ்க்கையும் அழகாகும். நன்றி.